வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆதி இருக்கார்ல, அவர் பாரதி கிட்டே வந்து பேசுகிறாங்க. பாரதி, நான் உன்னை ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். எங்கே ஆதி இந்த நேரத்தில் எங்கே? அதெல்லாம் இல்லை, என் கூட வா அப்படின்னு சொல்லும்போது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, நீ கொஞ்சம் கண்ணை மூட ஒரு நிமிஷம், நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்னு. என்ன ஆச்சு, சொன்னது சரியா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆதியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. என்னம்மா அது, கண்ணை மூட தானே சொன்னேன், அதுக்குன்னு நீ என்னை பார்த்துக்கிட்டே இருந்தனா நான் எப்படி உன்னை அந்த இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போக முடியும்? சரி என்னமோ சொல்கிறீங்க, அதுக்காக நான் கண்ணை மூடுறேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடினோடனே அப்படியே வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. நீ பார்க்கக்கூடாது சரியா, அதான் சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது பாரதியோட பிறந்தநாள் போல், அதனால் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆதி பிரம்மாண்டமான கேக்கை மாடியில் வந்து கட் பண்ணுறாங்க. எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க, எப்படி கண்டுபிடிக்கிற? படி ஏறிக்கிட்டு இருக்கேன்ல, அது தெரியாதா என்ன? ஓ, இதில் அப்படி ஒரு விஷயம் இருக்கா, சரின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. கரெக்டாக தான் பாரதி எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. உங்கள் மனைவியாச்சே, இங்கே அப்படி என்ன தான் இருக்குது, ஒன்றும் புரியல, எதுக்காக இப்போ நம்ம மொட்டை மாடிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படி வந்து பார்க்க சொல்கிறாங்க. ஃபுல்லாக வந்து இருட்டாக இருக்குது. என்ன ஆதி சொல்கிறீங்க, ஃபுல்லாக இருட்டாக இருக்கே, எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம பாரதி வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நான் உனக்கு இப்போ ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன்னு சொல்லி லைட்டெல்லாம் வந்து ஆன் பண்ணுறாங்க. சீரியல் லைட்டு, டெக்கரேஷன் ஏகப்பட்டதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுருக்காரு நம்ம ஆதி. அப்போ வந்து சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. கீழே அவங்களோட பிறந்த நாளுங்கிறனால பர்த்டே கேக் வந்து இருக்குது. இதை வந்து அவர் பார்க்கல நம்ம பாரதி. உடனே டக்குன்னு வந்து பார்க்குறாங்க. என்ன ஆதி சொல்கிறீங்க, என் பர்த்டேவை ஒட்டுமொத்த குடும்பத்தோட செலிப்ரேட் பண்ணால் நல்லா இருக்குமே, பசங்க பர்த்டேவை எல்லாரோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும், ஆனால் மனைவியோட பிறந்தநாளை தன்னந்தனியாக மனைவியும் ஹஸ்பண்டும் மட்டும் செலிப்ரேட் பண்ண வேண்டிய விஷயம் சரியா, அப்போ தான் நமக்கான டைம் நமக்கு கிடைக்குங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. வர வர நீங்கள் இப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க ஆதி, போங்கன்னு சொன்னோன்னே நான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஆதி, இது மாதிரி ஒரு ஹாப்பியான மூமெண்ட் என் லைஃப்பில் கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? ஆமாம், சந்தோஷமாக தான் இருக்கேன். ஹாப்பியாக இருக்கீங்களே? நானும் ஹாப்பியாக தான் இருக்கேன். ஏன்னா பாரதியோட ஒவ்வொரு சூப்பரான மூமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியமாச்சேன்னு சொல்லி ஆதியும் வந்து ரொம்ப ரொமான்டிக்காக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி சரி பேசிக்கிட்டே இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லும்போது ஆதியை பார்த்து அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. ஆதி, இந்த விஷயத்த என்னால் மறக்கவே முடியாது. நீங்கள் எனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எப்படி உங்களால் இப்படியே வந்து யோசிக்க முடியுது? ஏன்னா உன்னையும் பசங்களையும் விட்டால் எனக்கு யார் இருக்கா? நான் உங்கள் ரெண்டு பேரை மட்டும்தான் வந்து நினச்சிக்கிட்டே இருப்பேன். யாரையும் மனசில் வந்து நினச்சதே இல்லைங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே தூக்கி வாரி போட்டுருது. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து நமக்காகவே வந்து இருக்காரு, இவருக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோன்னு தெரியலங்கிற மாதிரி சூப்பராக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே பேசிக்கிட்டே இருந்தால் கூட எல்லாரும் வந்து நிற்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மூமெண்ட்டை நம்மளால் என்ஜாய் பண்ண முடியாது. கேக்கை கட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஓ எஸ் சூப்பராக வந்து கட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அன்பா பாசமாக வந்து கேக்கை வந்து கட் பண்ணுறாங்க. முதல்ல பர்த்டே பேபி தான் கேக் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஆதி நம்ம பாரதிக்கு கேக் ஊட்டி விட்றாங்க.
இதை விட உங்களுக்கும் இன்றைக்கி தான் பிறந்த நாள், நீங்களும் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு மாறி மாறி வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இது இப்படியே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு திருப்பி கேக் எடுக்கிறாங்க. எதுக்காக எடுக்கிறீங்க அதுவான்னு சொல்லிட்டு ஃபேஸில் வந்து அப்பி விட்றாங்க அந்த இடத்துல. இதை பார்த்த உடனே ஆதி நீங்கள் என்ன இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சின்ன பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா மனசில் அப்படின்னு சொல்லி அவங்க கேக்கை கை நிறைய எடுத்து ஆதி மூஞ்சில் வந்து அப்பி விட்றாங்க. ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து ஸ்பீக்கர்லாம் வந்து வச்சுருக்காங்க. சாங் வந்து போட்டுட்டு டான்ஸ் ஆடலான்னு, இப்போ டான்ஸ் ஆடணும் போல் இருக்குன்னு நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க. இதை ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க, டான்ஸ் ஆடணுன்னு இருக்கா? ஆமாங்க, கிளைமேட் சூப்பராக இருக்குது, ஜில்லுன்னு காற்றடிக்குது, சாங் போட்டு டான்ஸ் ஆடினா எவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நம்ம பாரதி முன்கூட்டியே கேட்பாங்கன்னு தெரிஞ்சு ஆதி இது எல்லாத்தையும் பிளான் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இது சுத்தமாக வந்து நம்ம பாரதிக்கு தெரியாது. அவ்வளோதானே, பாட்டை போட்டுடலாம், நான் சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆமாம், யதார்த்தமாக வந்து சொல்ல வேண்டியது, நீங்கள் இது கூட யோசிப்பீங்கன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிங்களான்னு சொல்லி ஸ்பீக்கர் எல்லாத்தையும் வச்சு சாங் வந்து போடலான் இருக்காங்க. எப்படி ஆதி எனக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் உங்களால் மட்டும் பார்த்து பார்த்து செய்ய முடியுது? ஏன்னா நான் ஆதித்யா, அப்படி இருக்கும்போது நான் பாரதிக்காக மட்டும்தான் யோசிப்பேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன? வேறு ஏதாவது கேளுங்களேன், அதுவும் இங்கே இருக்காதா என்னங்கிற மாதிரி சொன்னோன்னே, வேணாம் வேணாம், உங்களால் என்ன வேணாலும் இங்கே கொண்டு வர முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எல்லாம் இந்த மியூசிக் சிஸ்டத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணுறாங்க. ஆன் பண்ணோன்னே ரெண்டு பேரும் க்யூட்டாக அழகாக வந்து ஆடும்போது ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம பாரதிக்கு இது எல்லாம் ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. ஆதி, நீங்கள் இந்த அளவுக்கு நீங்கள் என் மேலே அன்பு காட்டுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உன் மேலே நான் அன்பு காட்டாட்டா வேறு யார் காட்டுவாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இது எல்லாம் நம்ம பாரதி நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ பன்னெண்டு மணி, இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள் வந்துருச்சு. போன வருஷம்லாம் நம்ம ஆதி இப்படி தான் நம்ம பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த வருஷம் அப்படி எல்லாம் வந்து நடக்காமல் போயிடுச்சே, இது எல்லாத்துக்கும் நானும் ஒரு முக்கிய காரணமாச்சேங்கிற மாதிரி வேதனையோட வந்து யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சரி நம்ம கஷ்டம் நம்மளோடையே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு மூமெண்ட்டு போதும் என் மனசளவில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்கன்னு அன்பா பாசமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பாரதி. டக்குன்னு நம்ம ஆதியும் வந்து எந்திரிக்கிறாங்க. யாரோ ஒருத்தவங்க என்னை எழுப்பிவிட்ட மாதிரி இருந்துச்சு, இன்றைக்கி என்ன நாளாக இருக்கும், எதுக்காக என் மனசு ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வருதுன்னு தெரியலன்னு நம்ம ஆதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கி அப்படி என்ன விஷயத்த வந்து மறந்தோன்னு தெரியலங்கிற மாதிரி ஆதி வந்து யோசிச்சுட்டு அப்படியே யதார்த்தமாக வந்து வராங்க. பாரதி, என்ன நீங்கள் இங்கே உட்காந்து எதை யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன ஃபீல் பண்ணி அழுதிங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ ஆதியை பார்க்கணும்னு நினச்சேன், அவரும் இந்த நேரத்தில் வருவாருன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல நம்ம ஆதி வந்து வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
நீங்கள் ஏதாவது ஒன்று மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் எதுவும் மறக்கலை. இல்லைம்மா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறந்த மாதிரியே இருக்குது, அதான் உங்கள் ஃபேஸில் வந்து தெரியுது. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்ங்கிற மாதிரி ஒரு பொக்கே வந்து கொடுக்குறாங்க. நம்ம ஆதி நான் எப்போதும் அடுத்தவங்களோட பிறந்தநாளை மறந்ததே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே சந்தோஷப்பட்டு அந்த பொக்கே வந்து வாங்குறாங்க. நீங்கள் என்னோட ஆதி தான், எப்போதும் எனக்காக தான் யோசிக்கிறீங்கன்னு நம்ம பாரதி வந்து க்யூட்டாக அழகாக வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.